Welcome to Kanish Karni T V. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வெள்ளை mutton biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ நம்ம வீட்டு வீடியோக்குள்ள போவோம். வெள்ளை mutton biryani பார்ப்பதற்கு வெள்ளையாக இருந்தாலும் சுவையில் சுண்டி இழுக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி ஒரு கிலோ எடுத்துக்கலாம். வெள்ளாட்டுக்கறி ஒரு கிலோ, வெங்காயம் ஒரு இரநூறு கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஐம்பது கிராம், புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் ஒரு பன்னிரெண்டு, தேங்காய் பால் ஒரு கப்பு, பாதாம் பருப்பு ஒரு ஐம்பது கிராம், பிஸ்தா பருப்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம், முந்திரி பருப்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம், கசகசா ஒரு பத்து கிராம், பட்டை இரண்டு துண்டு எடுத்துக்கலாம், கிராம்பு ஒரு ஆறு எண்ணிக்கை எடுத்துக்கலாம், சோம்பு ரெண்டு ஸ்பூனு, ஏலக்காய் மூணு, எலுமிச்சை ஒரு அரை துண்டு எடுத்துக்கலாம், நெய் ஒரு ஐம்பது மில்லி, தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி, உப்பு தேவையான அளவு, உலர் திராட்சை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல ஒரு பாத்திரத்தை கழுவி அதில் சுத்தம் செய்து வைத்துள்ள மட்டன், அதனுடன் தயிர், இரண்டாக வெட்டிய பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு, புதினா, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு உப்பு மற்றும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நன்றாக பிசைந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அடுத்து பாதாம், பிஸ்தா, முந்திரி மற்றும் கசகசா இவற்றை சிறிது நேரம் ஊற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் போல் அரைத்து எடுத்து வச்சுக்கணும். அதை தொடர்ந்து ஊற வைத்த மட்டன் த கலவையை ஒரு குக்கரில் சேர்த்து மட்டன் முழுகும் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரும் வரை வேக வைக்கணும். அதன் பின் குக்கரை திறந்து அதில் அரைத்து வைத்த கலவை, தேங்காய் பால் ஆகியவற்றை சேர்த்து ஒரு கொதி வந்தவுடன் அட அடுப்பை அணைச்சிடலாம். பின் வேறொரு பாத்திரத்தில் அடுப்பை வைத்து அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு மற்றும் இஞ்சி பூண்டு ஆகியவற்றை சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்து அதில் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து பொன்னிறமாக வதக்க வேண்டும். பின் வேக வைத்த மட்டனை தண்ணீர் இல்லாமல் எடுத்து இதில் சேர்த்து வதக்கலாம். தொடர்ந்து இதில் தயிர், எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா கலரணும். மட்டன் வேக வைத்த தண்ணீரையே ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு என்கிற அளவுக்கு ஊற்றவும். பின்னர் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதி வந்தவுடன் அரை மணி நேரம் ஊற வைத்த அரிசியை சேர்த்து தொண்ணூறு சதவீதம் வெந்து வந்தவுடன் உலர் திராட்சை சேர்த்து மூடியிட்டு இருபது நிமிஷம் தம் போட்டு இறக்கினால் கொங்கு நாட்டு வெள்ளை mutton biryani கமகம மணத்துடன் உங்களை சாப்பிட அழைக்கும். இது சாப்பிடுவதற்கு மிக ருசியாகவும் இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.